வணக்கம். செல்வகுமாரின் செப்டம்பர் அக்டோபர் மாத இறுதிக்கட்ட தென்மேற்கு பருவமழை தீவிரம் உறுதி என்கின்ற ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் இருபது புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. தற்பொழுது தென்மேற்கு பருவமழை வட இந்தியாவில், குறிப்பாக தென்னிந்தியாவின் வடக்கு பகுதியிலிருந்து ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, கோவா, குஜராத், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் பகுதியில் மிக தீவிரமாகவும் இமயமலை வரை தீவிரமாகவும் நீடித்துக் கொண்டிருக்கிறது. அடுத்தடுத்த இரண்டு நிகழ்வுகள் கரை கடக்க குஜராத்தில் ஒரு நிகழ்வும், மத்திய பிரதேசத்தில் ஒரு நிகழ்வும், மத்திய பிரதேசம் மகாராஷ்டிராவில் ஒரு நிகழ்வும் பயணித்துக் கொண்டிருக்கிறது. காற்று வட இந்திய நிலப்பகுதியை நோக்கி திசை மாறி இருக்கிறது. மகாராஷ்டிரா வழியாக நுழைய தொடங்கி வட மாநிலங்களுக்கும் குஜராத், மகாராஷ்டிரா உள்ளிட்ட அரபிக்கடலோர மாநிலங்களுக்கும் நிறைய மழைப்பொழிவை கொட்டி கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தில் வரக்கூடிய ஆகஸ்ட் இறுதி வாரத்தில் காற்று சுழற்சி உருவாகப் போகிறது. வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியாக உருவாக போகிற இந்த காற்று சுழற்சி மாலை இரவு இடிமழை பொழிவை இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து ஆங்காங்கே கொடுக்க தொடங்கி இருக்கிறது. வட உள் மாவட்ட வடகடலோர பகுதிகளில், கர்நாடகா, ஆந்திர எல்லையோர பகுதிகளில் பெய்து கொண்டிருந்த மழை கடந்த இரண்டு மூன்று நாட்களாக இரண்டு நாட்களாக தீவிரம் முற்றிலுமாக போய் விலகி இருக்கிறது. தீவிரம் என்ன, முற்றிலுமாக மழையே இல்லாமல் விலகி இருக்கிறது கடந்த இரண்டு நாட்களாக. மீண்டும் இல்லாத மழைப்பொழிவு இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து மாலை இரவிலே ஆங்காங்கே தொடங்கி இருக்கிறது என்று ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம். இந்த இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இரண்டு நாளும் வெள்ளி சனி இரண்டு நாளும் மாலை இரவில், அடுத்த நாள் அதிகாலையும், சனி அதிகாலை, ஞாயிறு அதிகாலை, திங்கள் அதிகாலையும் இருக்கும். வெள்ளி இரவு, சனி இரவு, ஞாயிறு இரவு மூன்று நாளும் இந்த மழைப்பொழிவு ஆங்காங்கே கொடுக்கும். ராமநாதபுரம், மதுரை தொடங்கி திருவள்ளூர், சென்னை வரைக்கும் உள்ள கடலோர மாவட்டங்களில் கண்டிப்பாக டெல்டா உட்பட மழை இருக்கும். ஆனால் ஒதுக்குதல் கூடுதலாக இருக்கும், பெய்யும் இடத்துல வலுத்த மழை இருக்கும். அடுத்தது மாத இறுதியில் இருபத்தி ஏழாம் தேதி அதே காற்று சுழற்சி தீவிரமடைந்து தமிழ்நாட்டின் வளிமண்டலத்துக்குள் வந்து கொஞ்சம் பரவலான மழைப்பொழிவை கொடுக்க போகுது. பரவலாகும் பொழுது நீராவி குறைவாக இருக்கும், நீராவியை பரவலாக்கும். அப்போ ஆக அனைத்து மாவட்டங்களுக்குமே பரவலான மழைப்பொழிவை கொடுக்கும் இருபத்தி ஏழாம் தேதிக்கு மேலே. ஆனால் எல்லா மாவட்டங்கள்லையும் எல்லா இடத்துலையும் பெய்திராது. எல்லா மாவட்டங்களுக்கும் மழை உண்டு, மாவட்டத்தில் ஆங்காங்கே இருக்கும், அப்படிதான் சொல்லலாம். பொதுவாக வட உள் மாவட்ட பகுதிகளில் கடந்த வாரம் தீவிரமாக இருந்துச்சு, வடகடலோரம் தீவிரமாக இருந்துச்சு, ஆந்திர கர்நாடக எல்லையோரம் தீவிரமாக இருந்துச்சு. இப்போ வரக்கூடியது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கடலோர மாவட்டங்களுக்கு சற்று உள்ளே, அதாவது கடலோர மாவட்டங்களின் உள்பகுதின்னு சொல்லலாம். வட கடலோரமும் உண்டு. இருபத்தி ஏழு அனைத்து மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே லேசான மிதமான மழை தான் இருக்கும். இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பெய்யும் இடத்தில் வலுத்திருக்கும். ஆனால் மாத இறுதியில் இருபத்தி ஏழில் தொடங்கி செப்டம்பர் ஏழு வரை நீடிக்கக்கூடிய அந்த மழைப்பொழிவு பரப்பில் கூடுதலாக, ப அதாவது பரப்பில் கூடுதல், அளவில் குறைவு, நேரமும் குறைவு, ஓகேயா இருக்கும். இந்த செப்டம்பர் ஏழு வரைக்கும் பெரிதாக மழை எதிர்பார்க்காதீங்க. ஆனால் மழை இருக்கும். மழையை நம்பி விவசாயம் செய்யணும்னு நினைக்காதீங்க. ஆனால் ஒதுக்குதல் கூடுதலாக இருக்கும், மழை இருக்கும். இருபத்தி ஏழாம் தேதிக்கு மேலே பெய்கிற மழை குறைவான மழையாக இருக்கும், பரப்பில் கூடுதலாக இருக்கும். ஆனால் இப்போ இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பரப்பில் குறைவாக இருக்கும், பெய்யும் இடத்துல வலுத்திருக்கும், அவ்வளோதான். சரி, செப்டம்பர் எட்டிலிருந்து அக்டோபர் பதினைந்து வரைக்கும் சுமார் ஒரு மாதத்திற்கு மேல் வலுவு வலுவான நிகழ்வுகளின் மாதங்களாக இருக்கும், நாட்களாக இருக்கும். அதாவது செப்டம்பர் எட்டு காற்று சுழற்சி வங்கக்கடலிலே உருவாகி மெல்ல தீவிரமடைந்து ஆந்திர பிரதேச கரையை நெருங்கி தீவிர நிகழ்வாக ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா வழியாக மகாராஷ்டிரா கோவா பகுதியை நோக்கி நகரும். எல்லா நிகழ்வும் அதே வழித்தடமாகத்தான் இருக்கும். கொஞ்சம் வடக்க போனால் வடக்கு ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா மற்றும் மகாராஷ்டிரா குஜராத்தாக இருக்கும். ஆனால் ஒடிசாவில் கரை கடப்பதற்கு வாய்ப்பில்லை. இனிமேல் ஒருவேளை அது ஒடிசாவுக்கு போனாலும் தெற்கு ஒடிசா ஆந்திர எல்லையோரத்தில் கடக்கும். தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தில் ஒரு சுழற்சியையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கும். அரபிக்கடல்லையும் ஒரு சுழற்சி இருக்கும். அதாவது பொதுவாக தென் மாநிலங்களிலேயே ஒரு இணைப்பு சுழற்சியால் பிணைக்கப்பட்டிருக்கும். மாலத்தீவு முதல் இலங்கை தொடங்கி, இலங்கை மாலத்தீவு தொடங்கி ஒட்டுமொத்த தென் மாநிலங்களில் ஒடிசா, சத்தீஸ்கர், மகாராஷ்டிரா வரைக்கும், குஜராத் வரைக்கும் ஒட்டுமொத்த தென் மாநிலங்களுக்கு எல்லாமே நிறைய மழைப்பொழிவை தரப்போகிறது. குறிப்பாக தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம் வெள்ள பாதிப்பிற்கு சாதகம் இருக்குது. மும்பை முடிந்துவிட்டது. மும்பைக்கு நிறைய மழைப்பொழிவு. விமான நிலையங்களே மூடப்படும் நிலை. விமான நிலையங்களிலேயே சில இடங்களில் நிச்சயம் விமான சக்கரங்களே மூழ்கிவிட்டது.
விமான அடிப்பாகம் கூட தொடும் அளவிற்கு பல இடங்களில் தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் தேங்கி இருக்கிறது. மும்பை மாநகரம் எல்லாமே முற்றிலுமாக முடங்கிவிட்டது. இப்படி நாம் மாநகரம் மும்பை போன்றவையினால் வெளியே தெரிகிறது. இதை விட மோசமான பாதிப்பு நாக்பூர்லாம் இருக்கும். மகாராஷ்டிராவின் உள்பகுதி நாசிக்கெல்லாம் இருக்கும். சிரிடி பகுதி, அதன் சுற்றுவட்டார பகுதி, அஜந்தா, எல்லோரா எல்லாமே இப்படித்தான் மழைப்பொழிவு இருக்கும். இந்த மழைப்பொழிவு இரண்டு நிகழ்வுகளால் நிறைவடைந்த பிறகு அடுத்தடுத்த ரெண்டு நிகழ்வுகள் ஒடிசாவின் மேற்கு வங்கம் மற்றும் ஒடிசா பகுதி வழியாக பயணிக்கப் போகிறது. அது இந்த செப்டம்பர் ஏழு வரை பயணித்த பிறகு செப்டம்பர் எட்டிலிருந்து உருவாகும் நிகழ்வு எல்லாமே ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா வழித்தடம் தான். அக்டோபர் பதினாலு வரைக்கும் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அல்லது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், புயலுக்கும் வாய்ப்புண்டு. அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகள் உருவாகும். குறைந்தபட்சம் மூன்றும் அதிகபட்சம் நான்கும் தெரிகிறது அந்த கால இடைவெளியில். ஆக கண்டிப்பாக செப்டம்பர் எட்டுக்கு மேல் செப்டம்பர் பன்னிரெண்டிலிருந்து தீவிர மழையையும் அக்டோபர் பதினாலு வரை இடைவெளி கொடுத்தாலும் நிகழ்வு கடக்கும்போது நிகழ்வு பயணிக்கும் வழித்தடத்தில் இருகாற்று இணையக்கூடிய இடத்துல எல்லாம் நிறைய மழைப்பொழிவு. தமிழ்நாட்டிலும் தமிழ்நாட்டில் வட உள் மாவட்டங்கள், வடகடலோரமெல்லாம் மீண்டும் மழை தீவிரமடைய போகிறது செப்டம்பர் எட்டுக்கு மேல். கேரளாவுக்கும் தமிழ்நாட்டின் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும் தற்பொழுது பார்த்தீங்கன்னா மேட்டூர் அணை இறங்கு முகத்துக்கு போய் நூற்றி பதினெட்டாக குறைஞ்சிது. இப்போ ஒரு நாள் தான் கர்நாடகாவில் பெஞ்சுதுங்க. அந்த ஒரு நாள் மழையே கர்நாடக அணையிலிருந்து அச்சம் காரணமாக ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் கனஅடி திறந்துட்டாங்க. ஒரு நாள் திடீரென்று கொட்டியது. அணையின் பாதுகாப்பு கருதி தேவைக்கு அதிகமாக வரத்துக்கு அதிகமாக திறந்து விட்டுருக்காங்க. இப்போ அங்கே அணைக்குள்ள தண்ணி குறைவாக தான் வருது. அணையின் பாதுகாப்பு கருதி கூடுதல் நீர் திறக்கப்பட்டு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் இருபத்தையாயிரம் கனஅடி வந்து இப்போ அணைக்குள்ளே வர்றதுனால அணை மீண்டும் நிரம்பிவிட்டது. மீண்டும் மழை ஓய்ந்து விடும், மீண்டும் இறங்கு முகத்துக்கு போகும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஒரு நாள் மழை தான் அது. மீண்டும் இறங்கு முகத்துக்கு போயிடும், ஒரு நாள் மழை. மீண்டும் செப்டம்பர் எட்டிலிருந்து அணைகளை நிரப்பும் மழை படிப்படியாக அதிகரித்து செப்டம்பர் பன்னெண்டு பதிமூணுலேருந்து தீவிர மழை, செப்டம்பர் பதினஞ்சு பதினெட்டெல்லாம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் ஒரு வலுவான நிகழ்வு. செப்டம்பர் இருபத்தி ரெண்டுக்கு மேல் முப்பத்தொன்னுக்குள் சரி முப்பதுக்குள் மீண்டும் ஒரு நிகழ்வு. அக்டோபர் முதல் வாரம் ஒரு நிகழ்வு, ரெண்டாவது வாரம் நிகழ்வு. இதில் அக்டோபர் முதல் மற்றும் ரெண்டாவது வார நிகழ்வு மிக வலிமையான நிகழ்வாக இருக்கும். புரட்டாசியே மழை தாங்க. புரட்டாசி புரட்டி எடுக்கும்னு சொல்லலாம்.
நிறைய மழை. மழைநீரை சேகரியுங்கள், பண்ணைக்குட்டை அமைத்திடுங்கள், திட்டமிட்ட வேளாண்மைக்கு அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். குறிப்பாக வரக்கூடிய செப்டம்பர் அக்டோபர் மழை தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம் முதலிடத்தை பிடிக்கும். அடுத்த இடம் கேரளா பிடிக்கும். கர்நாடகா, கேரளா, தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம் முதலிடம், கர்நாடகா, கேரளா அடுத்த இடம், தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை அடுத்த இடம், தமிழ்நாட்டின் வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகள் அடுத்த இடம், அடுத்த இடம் டெல்டா மாவட்டங்கள், அடுத்த இடம் தென் மாவட்டங்கள். தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் செப்டம்பர் எட்டு வந்தால் மழை, மழை, மழை. செப்டம்பர் எட்டுக்கு மேல் தீவிரம் அக்டோபர் வரை, அக்டோபர் பதினைந்து வரை. அக்டோபர் பதினெட்டு வடகிழக்கு பருவமழை தொடங்குகிறது. அது குறித்த அறிக்கை தனியாக சமர்ப்பிக்கிறேன். ஏற்கனவே பலமுறை அணிந்து இணை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் துல்லியமாக அறிக்கை சமர்ப்பிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.